ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சூப்பரான டிஃபன் தான் நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசை தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப சத்தான தோசையும் கூட. இந்த மாதிரி காலை டிஃபன் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு அலாக்கு எடுத்துருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு சாமை அரிசி சேர்த்துருக்கேன். சாமையில் வந்துட்டு ஏராளமான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால் அதை அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே வெண் சோளம் எடுத்திருக்கேன். இதை காக்கா சோளம்னு சொல்லுவாங்க. இதை அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே வந்துட்டு திணை எடுத்திருக்கேன். திணை வந்துட்டு ரொம்ப ரொம்ப சத்துக்கள் அதிகமாக இருக்குது. திணை சாப்பிட்டால் பனை மாதிரி இருக்கலாம்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. அதை அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே சிகப்பு தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன் அரை கப் அளவுக்கு. இப்போ அது கூடவே வந்துட்டு முழு பச்சை பயிறு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது கூடவே வந்துட்டு நம்ம சாதாரணமாக வீட்டில் வடிக்கிற சாப்பாட்டு அரிசி ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரிசி போட்டாலே போதும். அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இது கூடவே வந்துட்டு உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து கருப்பு உளுந்து வந்துட்டு என்கிட்ட இல்லை, அதனால் வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தனியாக தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுருங்க. இப்போ இது கூடவே வந்துட்டு சாமையில் திணையிலெல்லாம் வந்துட்டு அழுக்கு இருக்கும். அதனால் நல்லா ஒரு ரெண்டு மூணு கழுவு கழுவிட்டு குடிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. த்ரீ ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு போதும், அதிகமாக ஊறணுன்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுட்டா நல்லா ஊறி வந்துருச்சு. இது கொண்டக்கடலை வந்துட்டு முளை கட்டுறதுக்காக நான் தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், உளுந்து வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு. ஊறினோடனே நம்ம நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் தான் வச்சேன். நல்லாவே புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ தேவையான மாவு எடுத்துகிட்டு நம்ம தனியாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்து வச்சுட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் வந்துட்டு நிறையா ஊற்றணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தெளித்து விட்டாலே போதும். பாருங்கள், தோசை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கோ அதே அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி அரிசி மாவுலேயே தோசை சுட்டு கொடுத்தோன்னா பிடிக்காம போயிடும். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தனாக்கா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தோசைகளுக்கெல்லாம் நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா வெரைட்டி சட்னியாக செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இப்போ புடலங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். அது கூடவே வந்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் சாம்பார் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சட்னிக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் இந்த தோசை. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, பிடிக்கலனாலும் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.